இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்த நம் முன்னோர்கள் இவர்கள் சொன்ன சில சிலிர்க்க வைக்கும் தகவல்களை தான் இப்பொழுது தமிழ் பாரம்பரியம் சேனலில் நாம் காண உள்ளோம். வாழ்வில் கடைபிடிக்க முன்னோர்கள் வகுத்த முறைகள். பூக்களை தொடுத்து கட்டும் பொழுது இடைவெளி இருக்கக்கூடாது. அப்படி கட்டியுள்ள பூவை வாங்காதீர்கள். நீங்களாகவே வாங்கி நெருக்கமாக தொடுத்து அணிந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவி இடையே பிரிவு வராது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மனைவியுடன் சண்டை போடாதீர்கள். பணம் காசு குறைவு ஏற்படும். அதேபோல் மனைவிமார்களும் கணவன்மார்களுடன் சண்டை போடக்கூடாது. தினசரி காலை எழுந்தவுடன் பார்க்க வேண்டியவை கோவில், கோபுரம், சிவலிங்கம், தெய்வ படங்கள், நல்ல புஷ்பங்கள், மேகம் சூழ்ந்த மலைகள், தீபம், கண்ணாடி, சந்தனம், மிருதங்கம், கன்றுடன் பசு, உள்ளங்கை, மனைவி, குழந்தைகள். வீடுகளில் பூஜை அறை என்று தனியாக வைத்துக் கொண்டிருந்தால் அங்கு தேவையில்லாத உடைந்த பொருட்களை சேர்த்து வைக்காதீர்கள். இது இறை சக்தியை குறைக்கும். அமாவாசை, தவசம் ஆகிய நாட்களில் வாசலில் கோலம் போடக்கூடாது. பொதுவாக பெண்கள் நெற்றிக்கு திலகம், அதாவது குங்குமம் வைக்காமல் பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் பூசணிக்காய் உடைத்தல் கூடாது. இரு கைகளால் தலையை சொறிதல் ஆகாது. பிரசவ காலங்களில் கர்ப்பிணி பெண்கள் தேங்காய் உடைத்தல் கூடாது. வீட்டின் நிலைகள், அதாவது வாசற்கால்களில் குங்குமம், மஞ்சள் வைக்க வேண்டும். இதனால் தீய சக்திகளும் விஷப்பூச்சிகளும் வீட்டிற்குள் வராது. நெய், விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை ஐந்தும் கலந்து ஊற்றி 48 நாட்கள் விளக்கேற்றி பூஜை செய்தால் தேவியின் அருளும் மந்திர சக்தியும் கிடைக்கும். ஏற்றிய விளக்கிலிருந்து கற்பூரத்தையோ ஊதுபத்தியையோ ஏற்றக்கூடாது. வீட்டில் பூஜை அறையில் தெய்வ படங்களுடன் மறைந்த மூதாதையர் படத்தை சேர்க்காமல் தனியாக வைத்து வணங்கினால் சிறந்த பலன் கிடைக்கும். சனி பகவானுக்கு வீட்டில் எவ்விளக்கும் ஏற்றக்கூடாது. யாராவது தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது காலை மாலை வேளைகளில் விளக்கேற்றக்கூடாது. தூங்குபவர்கள் எழுந்த பிறகுதான் விளக்கேற்ற வேண்டும். தூங்குபவர்களின் தலைக்கு நேராக தேங்காய் உடைக்கக்கூடாது. பூஜையின் பொழுது விபூதியை நீரில் குழைத்து பூசக்கூடாது. தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூசலாம். பூஜை அறையில் வழிபாடு முடிந்ததும் இடது நாசியில் சுவாசம் இருக்கும் பொழுது பெண்கள் குங்குமம் இட்டுக் கொண்டால் மாங்கல்ய விருத்தி ஏற்படும். விரத தினத்தில் தாம்பூலம் தரித்தல், பகல் உறக்கம், தாம்பத்திய உறவு, சண்டையிடுதல் கூடாது. ஈர உடையுடனும் ஓராடையுடனும் தலை குடுமியை முடியாமலும் தலையிலும் தோளிலும் துணியை போட்டுக்கொண்டோ கட்டிக்கொண்டோ வழிபாடு செய்யக்கூடாது. தேங்காய் 2க்கு மேற்பட்ட துண்டுகளாக உடைந்தால் அதை தெய்வத்திற்கு நிவேதனம் செய்யக்கூடாது. புழுங்கல் அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. மேலும் இது போன்று தமிழ் சார்ந்த பல வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் பாரம்பரியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.